Nithyamenan தென்னிந்திய சினிமாவில் பணியாற்றும் பிரபலமான புகழ்பெற்ற நடிகையாவார். இவர் மலையாளம், தமிழ் மொழிகளில் பல திரைப்படங்களில் தோன்றியவர். 1998ஆம் ஆண்டு குழந்தை நட்சத்திரமாக தனது சினிமா பயணத்தை தொடங்கியவர் Nithyamenan. அதற்கு பிறகு 2006ஆம் ஆண்டு கன்னட திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகமானார். தமிழில் 180 என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழ் சினிமாவில் அறிமுகமானார் Nithyamenan. அடுத்ததாக வெப்பம் திரைப்படத்தில் நடித்ததன் மூலம் கதாநாயகியாக அறிமுகமானார். தொடர்ந்து உரிமை, ஓ காதல் கண்மணி, மெர்சல், காஞ்சனா 2, இருமுகன் போன்ற திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். திருச்சிற்றம்பலம் படத்தில் தனுஷுடன் இணைந்து அவர் நடித்தது பெரிதும் பாராட்டப்பட்டது. இவரது நடிப்பு இயல்பாக அனைவரையும் கவரும் வகையில் இருக்கும். தற்போது பல படங்களில் கமிட்டாகி பிஸியாக நடித்து வருகிறார். தனுஷுடன் இவர் நடித்த இட்லி கடை திரைப்படம் விரைவில் வெளியாக இருக்கிறது. மேலும் vijaysethupathயுடன் அவர் நடித்த thalaivanthalaivi திரைப்படம் வெளியாகி நல்ல விமர்சனங்களை பெற்று வருகிறது. குறிப்பாக Nithyamenனின் நடிப்பை அனைவரும் பாராட்டுகின்றனர். இந்த நிலையில் நேர்காணலில் கலந்து கொண்ட Nithyamenan thalaivanthalaivi பட ஷூட்டிங்கில் நடந்த அனுபவங்களை பகிர்ந்திருக்கிறார். அவர் கூறியது என்னவென்றால், thalaivanthalaivi படத்தின் கடைசி நாள் ஷூட்டிங் முடிந்த பிறகு எங்களால் வீட்டிற்கு செல்லவே முடியவில்லை. நாங்கள் அவ்வளவு கனெக்ட் ஆகிவிட்டோம். ஷூட்டிங் முடிந்த பிறகு நாங்கள் அனைவரும் அமர்ந்து ஒரு மணி நேரம் எல்லா கதைகளையும் பேசி சிரித்துவிட்டு அதற்கு பிறகு ரொம்ப எமோஷனல் ஆகித்தான் வீட்டிற்கு சென்றோம். அந்த அளவுக்கு இந்த படம் எங்களுக்குள் ஒரு கனெக்டை உருவாக்கியிருந்தது என்று கூறியிருந்தார்.